வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை அம்மனாங்குப்பம் அறிவு திருக்கோயில் மற்றும் அதனை சார்ந்த தவமையங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த நிகழ்வுகள். ஜனவரி ஒன்று அறிவு திருக்கோயில் மற்றும் அதனை சார்ந்த அனைத்து தவமையங்களிலும் உலக நல வேள்வி தினம் சிறப்பாக நடைபெற்றது. ஜனவரி ஐந்து குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாக பொறுப்பாளர் கூட்டம் ஒன்பது அன்பர்களுடன் சிறப்பாக நடைபெற்றது. ஜனவரி பன்னிரண்டு தரணம்பேட்டை தவ மையத்தில் காயக்கல்ப பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. பதினாறு அன்பர்கள் கலந்து கொண்டனர். ஜனவரி பதினொன்று பன்னெண்டு அறிவு திருக்கோயிலில் இரண்டாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. ஆறு அன்பர்கள் கலந்து கொண்டனர். ஜனவரி பதினெட்டு செயின்ட் ஜான்ஸ் முதியோர் இல்லத்தில் உடற்பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. ஜனவரி இருபத்தி ஆறு கேஎம்ஜி கல்லூரியில் யோக பயிற்சி அறிமுக வகுப்பு நடைபெற்றது. பிப்ரவரி ஒன்று இரண்டு அறிவு திருக்கோயிலில் முதல் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. ஐந்து அன்பர்கள் கலந்து கொண்டனர். பிப்ரவரி இரண்டு அறிவு திருக்கோயிலில் குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாக பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. எட்டு அன்பர்கள் கலந்து கொண்டனர். பிப்ரவரி மூன்று கேஎம்ஜி கல்லூரியில் யோக பயிற்சி பெற்ற நூற்றி பதினான்கு மாணவிகளுக்கு சான்றிதழ் அளிக்கப்பட்டது. பிப்ரவரி பதினொன்று துணை பேராசிரியர் ஆயத்த பயிற்சிக்கு சென்று வந்த அன்பர்கள் எட்டு. பிப்ரவரி பதிமூன்று தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவ மையத்தில் அடிப்படை யோகா பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. பதிமூன்று அன்பர்கள் கலந்து கொண்டனர். மார்ச் ஒன்று தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவ மையத்தில் அடிப்படை யோகா பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ் அளி- அளிக்கப்பட்டது. மார்ச் இரண்டு அறிவு திருக்கோயிலில் குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாக பொறுப்பாளர் கூட்டம் நடைபெற்றது. பதிமூணு அன்பர்கள் கலந்து கொண்டனர். மார்ச் ஒன்று இரண்டு அறிவு திருக்கோயிலில் இரண்டாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. பதினாறு அன்பர்கள் கலந்து கொண்டனர். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அறிவு திருக்கோயிலில் முதல்நிலை அகத்தாய்வு பதினேழு அன்பர்கள் கலந்து கொண்டனர்.
மார்ச் இருபத்தி மூணு அறிவு திருக்கோயிலில் மௌனம் நிகழ்ந்தது. ஏப்ரல் ஐந்து முதல்நிலை பேராசிரியர் டாக்டர் கே பெருமாள் ஐயா அவர்கள் அறிவு திருக்கோவில் வருகை மகரிஷியும் நானும் என்ற தலைப்பில் உரையாற்றினார். அன்று மதியம் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அன்று மாலை ஐயா அவர்களின் முன்னிலையில் நிர்வாக பொறுப்பாளர்கள் மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. ஏப்ரல் பதிமூன்று தர்ணம்பேட்டை தவ மையத்தில் காயக்கல்ப பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. ஏப்ரல் பத்தொம்போது இருபது அறிவு திருக்கோயிலில் மூன்றாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. பதினைந்து அன்பர்கள் கலந்து கொண்டனர். ஏப்ரல் இருபத்தி நான்கு காந்திநகர் பயிற்சி மையம், ராஜீவ்காந்தி பள்ளி மற்றும் தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவ மையத்திலும் பதினாலு வயது உட்பட்டவருக்கான கோடைகால yoga பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. ஏப்ரல் இருபத்தி ஏழு அறிவு திருக்கோயிலில் மௌனம் நடைபெற்றது. அறக்கட்டளை நிர்வாகம் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஏப்ரல் இருபத்தாறு இருபத்தி ஏழு அறிவு திருக்கோயிலில் இரண்டாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. பத்து அன்பர்கள் கலந்து கொண்டனர். ஏப்ரல் இருபத்தெட்டு அறிவு திருக்கோயிலில் பதினாலு வயது மேற்பட்டோருக்கான கோடைகால அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. பதினான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கான கோடைகால yoga பயிற்சி வகுப்பு கேவிக்குப்பம் சந்தைமேடு மற்றும் புவனேஸ்வரிப்பேட்டை தவ மையத்திலும் மற்றும் காவக்கரை கேவிக்குப்பம் என்ற இடத்திலும் நடைபெற்றது. ஏப்ரல் முப்பது கேவிக்குப்பம் சந்தைமேடு தவ மையத்தில் பதினான்கு வயது மேற்பட்டோருக்கான அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. மே ஆறு காந்திநகர் yoga பயிற்சி மையம், ராஜீவ்காந்தி பள்ளி மற்றும் தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவ மையம் பதினான்கு வயது உட்பட்டோருக்கான கோடைகால yoga பயிற்சி வகுப்பு நிறைவு நாள் சான்றிதழ் அளிக்கப்பட்டது. மே ஏழு கேவிக்குப்பம் சந்தைமேடு தவ மையத்தில் பதினான்கு வயது உட்பட்டோருக்கான கோடைகால yoga பயிற்சி வகுப்பு நிறைவு பெற்று சான்றிதழ் அளிக்கப்பட்டது. மே பத்து அறிவு திருக்கோயிலில் பதினான்கு வயதுக்கு மேற்பட்டோருக்கான கோடைகால அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு நிறைவு நாள் சான்றிதழ் அளிக்கப்பட்டது. மே பதினொன்று பதினொன் பதினான்கு வயது உட்பட்டோருக்கான கோடைகால பயிற்சி வகுப்பு காவக்கரை கேவிக்குப்பம் என்ற இடத்தில் நிறைவு பெற்று சான்றிதழ் அளிக்கப்பட்டது. காயக்கல்ப பயிற்சி வகுப்பு தன்னம்பேட்டை தவ மையத்தில் நடைபெற்றது.
மே பன்னிரண்டு கேவிக்குப்பம் தவ மையத்தில் பதினான்கு வயது மேற்பட்டோருக்கான கோடைகால அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு சான்றிதழ் அளிக்கப்பட்டது. மே பதிமூன்று வள்ளலார் நகர், புவனேஸ்வரிப்பேட்டை மற்றும் காளியம்மன்பட்டி தவ மையங்களிலும் பதினான்கு வயது உட்பட்டோருக்கான கோடைகால பயிற்சி வகுப்பு மற்றும் பதினான்கு வயது மேற்பட்டவர்களுக்கான கோடைகால அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு நிறைவு பெற்று சான்றிதழ் அளிக்கப்பட்டது. மே பதினெட்டு திருவண்ணாமலையில் மண்டலம் மற்றும் அனைத்து அறக்கட்டளை வளர்ச்சி கூட்டம் ஏற்பாட்டில் குடியாத்தம் மனவளக்கலை மன்ற பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மே பத்தொன்பது பதினான்கு வயது மேற்பட்டோருக்கான கோடைகால அடிப்படை yoga வை பயிற்சி வகுப்பு தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவ மையத்திலும் மற்றும் கேவிக்குப்பம் சந்தைமேடு தவ மையத்திலும் ஆரம்பிக்கப்பட்டது. மே இருபத்தைந்து அறிவு திருக்கோயிலில் மௌனம் நடைபெற்றது. மே இருபத்தி ஏழு கேவிக்குப்பம் கவசம்பட்டு பகுதியில் கோடைகால பயிற்சி வகுப்பு நிறைவு பெற்று சான்றிதழ் அளிக்கப்பட்டது. மே முப்பது பதினான்கு வயது மேற்பட்டோருக்கான கோடைகால அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவ மையத்தில் நிறைவடைந்து சான்றிதழ் அளிக்கப்பட்டது. மே முப்பத்தொன்று பதினான்கு வயது மேற்பட்டோருக்கான கோடைகால அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு கேவிக்குப்பம் சந்தைமேடு தவ மையத்தில் நிறைவடைந்து சான்றிதழ் அ- அளிக்கப்பட்டது. ஜூன் ஏழு எட்டு மூன்றாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. பதினொன்று அன்பர்கள் கலந்து கொண்டனர். ஜூன் எட்டு தர்ணம்பேட்டை தவ மையத்தில் காயகல்ப பயிற்சி நடைபெற்றது. ஜூன் எட்டு குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாக செயற்குழு மற்றும் தவமைய பொறுப்பாசிரியர் கூட்டம் தர்ணம்பேட்டை தவமையத்தில் நடைபெற்றது. ஜூன் இருபத்தி ஒன்று சர்வதேச yoga தினத்தை முன்னிட்டு குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை சார்பில் பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் மற்றும் பணியிடங்களில் yoga பயிற்சி அளிக்கப்பட்டது மற்றும் அனைத்து தவ மையங்களிலும் yoga தின நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. ஜூன் இருபத்தி ரெண்டு காயகல்ப பயிற்சி அறிவு திருக்கோயிலில் நடைபெற்றது. ஜூன் இருபத்தி ஒன்பது நானாசிரியர் தின விழா. முதுநிலை பேராசிரியர் சேர்மா செல்வராஜ் அவர்கள் வருகை. மகரிஷியும் நானும் என்ற தலைப்பில் கருத்துரை.
ஜூலை பன்னிரெண்டு பதிமூன்று மூன்றாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. முப்பத்தெட்டு அன்பர்கள் கலந்து கொண்டனர். ஜூலை பதிமூன்று காயக்கல்ப பயிற்சி தரணம்பேட்டை தவ மையத்தில் நடைபெற்றது. ஜூலை பதினான்கு முதல் பதினெட்டு வரை அறக்கட்டளையை சார்ந்த அனைத்து தவ மையங்களிலும் தவமய வளர்ச்சி மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஜூலை இருபத்தாறு இருபத்தி ஏழு முதல்நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. பன்னிரண்டு அன்பர்கள் கலந்து கொண்டனர். ஜூலை இருபத்தி ஏழு அறிவு திருக்கோயிலில் மௌனம் நடைபெற்றது. ஆகஸ்ட் மூன்று ராசிமலை அறிவு திருக்கோயிலில் மிகையினும் குறையினும் நோய் செய்யும் என்ற தலைப்பில் குடியாத்தம் மனவளக்கலை மன்ற தலைவர் பேராசிரியர் கே முருகவேல் அவர்கள் கருத்துரை நிகழ்த்தினார். ஆகஸ்ட் பத்து முழுமை நல வாழ்விற்கு முத்திரைகள் அறிவு திருக்கோயிலில் சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. காயக்கல்ப பயிற்சி வகுப்பு தரணம்பேட்டை தவமையத்தில் நடைபெற்றது. ஆகஸ்ட் பத்து அறிவு திருக்கோயிலில் அறக்கட்டளை நிர்வாக பொறுப்பாளர்கள் மற்றும் தவமைய பொறுப்பாசிரியர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஆகஸ்ட் பதினெட்டு தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவமையத்தில் அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. ஆகஸ்ட் பதிமூன்று முதல் இருபத்தி நான்கு வரை நூற்றி பதினைந்தாவது மகரிஷி ஜெயந்தி விழா அனைத்து தவ மையங்களும் சிறப்பாக நடைபெற்றது.
இருள் நிலையை உணர்வதற்கு பொருள் வடிவம் மனம் கொண்டால் எவ்வாறு பொருந்தும்? இருள் நிலையை உணர்வதற்கு பொருள்
ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அறிவு திருக்கோயிலில் மௌனம் நடைபெற்றது.
பொருந்தும்.
ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இரண்டாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. ஆசிரியர் முதுநிலை பேராசிரியர் சுப்பராயன் ஐயா அவர்கள், சாரதா அம்மா அவர்கள், முப்பத்தி ரெண்டு அன்பர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த மறைப்பொருள் உணர்த்த
ஆகஸ்ட் முப்பது அணைக்கட்டு விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி பதினேழு மாணவர்களுக்கு காயக்கல்ப பயிற்சி அளிக்கப்பட்டது.
குருவடி தொடர்பில்.
ஆகஸ்ட் முப்பது முதல் செப்டம்பர் நான்கு வரை மனைவி நல வேட்பு விழா அனைத்து தவ மையங்களிலும் சிறப்பாக நடைபெற்றது.
தொடர்வீ குருவடி தொடர்வீ.
ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவ மையத்தில் அடிப்படை yoga பயிற்சி வகுப்புகள் நிறைவு நாள் சான்றிதழ் வழங்கப்பட்டது. செப்டம்பர் பதிமூன்று பதினான்கு இரண்டாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. செப்டம்பர் பதினான்கு காயக்கல்ப பயிற்சி வகுப்பு தர்ணம்பேட்டை தவ மையத்தில் நடைபெற்றது. செப்டம்பர் இருபத்தி மூன்று அறக்கட்டளை நிர்வாக குழு பொறுப்பாளர்கள் மற்றும் தவ மைய பொறுப்பாசிரியர்கள் கூட்டம் ஆன்லைன் வழியாக நடைபெற்றது. செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் நான்கு நாட்களுக்கு திருவள்ளுவர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பொன்னம்பட்டி பள்ளியிலும் நடைபெறும் என்எஸ்எஸ் முகாமில் yoga பயிற்சி அளிக்கப்பட்டது.
இருளாக மௌனமாக இச்சையின்றி தேவையின்
செப்டம்பர் இருபத்தி ஏழு அறிவு திருக்கோயிலில் மௌனம் நடைபெற்றது.
ஈசன் நிலை. இருளாக மௌனமாக
செப்டம்பர் இருபத்தி எட்டு காயக்கல்ப பயிற்சி வகுப்பு தட்டப்பாறை பள்ளி மற்றும் கல்லூர் பள்ளி மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டது.
நிலை.
அக்டோபர் ஒன்பது வேலூர் சங்கரன்பாளையம் அறிவு திருக்கோயில் நடைபெற்ற மண்டல ஆலோசனை குழு கூட்டத்தில் குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை தலைவர் அருள்நிதி கே முருகவேல் ஐயா அவர்கள் மண்டல செயலாளராக பொறுப்பேற்று கொண்டார். அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு மூன்றாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. இருபத்தைந்து அன்பர்கள் கலந்து கொண்டனர்.
தேவையின்றி இயக்கமின்றி இருப்பதுவே ஈசன்
அக்டோபர் பன்னிரண்டு நிர்வாக பொறுப்பாளர்கள் செயற்குழு மற்றும் தவமய பொறுப்பாசிரியர்கள் கூட்டம் தர்ணம்பேட்டை தவமயத்தில் நடைபெற்றது. அக்டோபர் பன்னிரண்டு காயக்கல்ப பயிற்சி வகுப்பு தர்ணம்பேட்டை தவமயத்தில் நடைபெற்றது. அக்டோபர் பதினேழு காயக்கல்ப பயிற்சி ஆர்எஸ் அரசு மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. தொண்ணூற்றேழு மாணாக்கர்கள் கலந்து கொண்டனர். அக்டோபர் இருபத்தி மூன்று அறக்கட்டளை நிர்வாக குழு பொறுப்பாளர்கள் மற்றும் தவமய பொறுப்பாசிரியர்கள் கூட்டம் ஆன்லைன் வழியில் நடைபெற்றது. அக்டோபர் இருபத்தி ஐந்து ஜெயின் யூனிவர்சிட்டி பட்டமளிப்பு விழா அறிவு திருக்கோயிலில் நடைபெற்றது.
பொருந்தும்.
இருள் நிலையை உணர்வதற்கு பொருள் வடிவம் மனம் கொண்டார்.
அக்டோபர் இருபத்தி ஆறு அறிவு திருக்கோயிலில் மௌனம் நடைபெற்றது.
அது எண்ணமின்றி
அக்டோபர் இருபத்தி ஏழு காந்திநகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது.
ஏற்ற வழி உயிர் உணர்வே. இந்த மறைப்பொருள் உணர்த்த குருவடி தொடர்வீர். இந்த மறைப்பொருள் உணர்த்த
நவம்பர் ஒன்று குடியாத்தம் அறிவு திருக்கோயில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. முதுநிலை பேராசிரியர் டாக்டர் எஸ் சேகர் அவர்கள் கலந்து கொண்டார்.
உணர்த்த குருவடி தொடர்வீர். குருவடி தொடர்வீர்.
நவம்பர் மூன்று தட்டப்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. நவம்பர் பத்து முதல் இருபத்தி ஒன்று வரை தமிழ்ச்சோலை ராஜா கோயில் தவ மையத்தில் அடிப்படை yoga பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டு நடைபெற்று வந்தது. நவம்பர் பதினைந்து மூன்றாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. நவம்பர் இருபத்தி ரெண்டு முதல் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. நவம்பர் முப்பது அறிவு திருக்கோயிலில் மௌனம் நடைபெற்றது.
நவம்பர் பதினாறு குடியாத்தம் அறிவு திருக்கோவிலை சேர்ந்த அன்பர்கள் ஆழியாரில் நடந்த மௌன வகுப்பில் கலந்து கொள்ள சென்றனர். டிசம்பர் ஒன்று அறக்கட்டளை நிர்வாக பொறுப்பாளர்கள் மற்றும் தவமய பொறுப்பாசிரியர்கள் கூட்டம் ஆன்லைன் வழியில் நடைபெற்றது. டிசம்பர் ஏழு ஆம்பூர் அறிவு திருக்கோவிலில் முதல் தளம் கட்டிடம் திறப்பு விழா குடியாத்தம் மனவளக்கலை மன்றத்தை சேர்ந்த அன்பர்கள் கலந்து கொண்டனர்.
எத்தனை எத்தனை பதவி நிம்மதி இருக்கிறதா?
டிசம்பர் பதினான்கு அறக்கட்டளை நிர்வாக பொறுப்பாளர்கள் மற்றும் தவமைய பொறுப்பாசிரியர்கள் கூட்டம் நடைபெற்றது.
சிரிக்கிறதா?
டிசம்பர் பதினான்கு காயக்கல்ப பயிற்சி தர்ணம்பேட்டை தவமையத்தில் நடைபெற்றது. டிசம்பர் பதினேழு காந்திநகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சர்வதேச yoga தினம் மற்றும் அடிப்படை yoga பயிற்சி வகுப்பின் சான்றிதழ் வழங்கப்பட்டது.
எல்லாம் சாம்பலாகும். அறிவும் குணமும் அகமும் முகமும் ஆம்பலாகும்.
டிசம்பர் பத்தொன்பது தட்டப்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச yoga தினம் மற்றும் அடிப்படை yoga பயிற்சி வகுப்பிற்கான சான்றிதழ் அளிக்கப்பட்டது. டிசம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை டிசம்பர் இருபத்தி ஒன்று உலக தியான தினத்தை முன்னிட்டு அனைத்து தவ மையங்களிலும் உலக தியான தின நிகழ்ச்சி நடைபெற்றது. டிசம்பர் இருபது இருபத்தி ஒன்று இரண்டாம் நிலை அகத்தாய்வு நடைபெற்றது. டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் தவமய வளர்ச்சி மற்றும் ஆலோசனை கூட்டங்கள் அந்தந்த தவமயங்களில் நடைபெற்றது.
கொள்ளும் முறையை அறிந்தோம் அகத்தாய்வில். கற்றுத்தந்த குருவை பற்றிக் கொள்ளும் தலமே.
டிசம்பர் இருபத்தி எட்டு அறிவு திருக்கோயிலில் மௌனம் நடைபெற்றது. குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாக பொறுப்பாளர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம் மண்டல பொறுப்பாளர்கள் மேற்பார்வையில் சிறப்பாக நடைபெற்றது.
ஆஹா yoga.
வாழ்க வளமுடன். இறையருள் குருவருளுடன் குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றன.